Hi guys, welcome back to my channel. TNPSC Group 4 Unit 6 Tamil Society where to study வந்து இங்கே வந்து போட்டிருக்கேன். என்ன அந்த பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. தமிழ் சொசைட்டி எப்படி படிக்கிறதுங்கிற ஐடியா இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் வந்து எப்படி வந்துட்டு நம்ம வந்து ஈஸியாக படிக்கிறது, எப்படி வந்து படிக்கணுங்கிற ஐடியா பற்றி தான் சொல்ல போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ரூல் பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி வந்து படிங்க. தமிழ் சொசைட்டிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, history plus culture plus life ஸ்டைலோட mix தான். நீங்கள் எப்படி வந்து படிக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா, எப்படி வாழ்ந்தார்கள், எப்படி வந்து மாற்றங்கள் உண்டாச்சு, என்னென்ன சேஞ்சஸ் வந்துச்சு, இது எதனால் வந்துச்சு இப்படின்ற மூணு கேள்வியில் வந்து நீங்கள் வந்து அந்த பாயிண்ட்லேருந்து நீங்கள் படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ உங்கள் மைண்டில் வந்து ரொம்பவுமே ரெஜிஸ்டர் ஆயிரும், அது மறக்கவே மறக்காது. அதாவது முன்னாடி காலத்தில் இந்த தொல்லியல் கண்டுபிடிப்புகள்லேருந்து இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வரைக்கும் நீங்கள் அப்டேட்டடாக இருக்கணும் இந்த தமிழ் சொசைட்டியை பொறுத்த அளவுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, text book plus news paper link method. Tamil சொசைட்டியில் கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, சோஷியல் சேஞ்சஸ்ஸு, அப்புறம் வந்து உமன் எம்பவர்மெண்ட்டு, அப்புறம் caste system, urbanisation, family structure. So இது வந்து தமிழ்நாட்டோட 12th sociology plus polity chapters வந்து கனெக்ட் பண்ணி வந்து படிங்க. உங்களுக்கு தெரியும் சோஷியல் சேஞ்சஸ்னால் என்னது, சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள். அதுக்கப்புறம் வந்து உமன் எம்பவர்மெண்ட்னா தெரியும், கேஸ்ட் சிஸ்டம் முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி உமனுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது, அர்பனைசேஷனாக நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடியது, அதுக்கப்புறம் ஃபேமிலி ஸ்ட்ரக்சரில் என்னென்ன சேஞ்சஸ் இருந்துச்சு, இப்படி கரண்ட்டாக வந்து நீங்கள் படித்து வச்சுக்கணும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு டாப்பிக்கை எக்ஸாம்பிளுக்கு கொஸ்டின் பேட்டர்ன் ரூலில் வந்து படிக்கணும். அதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதை பற்றின எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கணும். அப்போ ரியல் தமிழ்நாட்டில் என்ன எக்ஸாம்பிள்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கனெக்ட் பண்ணி படிக்கணும். Next previous year question pattern நீங்கள் கையில் வச்சுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு இப்போ உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, செல்ஃப் ஹெல்ப் குரூப்புன்னு இருக்கும், சுய உதவிக்குழு, இது எல்லாருக்குமே தெரியும். அப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன மாடல்ஸ் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருந்துச்சு, தமிழ்நாடு மாடல் என்ன இப்போ, அப்புறம் 2022 கொஸ்டின்ஸு, இந்த மாதிரி தான் நீங்கள் ரெஃபர் பண்ணி படிக்கணும் இந்த சப்ஜெக்டை பொறுத்தளவுக்கு. ஸோ அப்படி படிச்சிங்கன்னா உங்களாலே கண்டிப்பாக 20 out of 20 வந்து இந்த சப்ஜெக்டில் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டோட கரண்ட் மாடலை வந்து ஆட் பண்ணுங்கள். எக்ஸாம்பிளுக்கு தமிழ்நாடு சொசைட்டியில் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் என்னென்ன சக்ஸஸ் வந்து உண்டாயிருக்கு, அதாவது சுய உதவிக்குழுவில் என்னென்ன சக்ஸஸ் உண்டாயிருக்கு, ரூரல் டெவலப்மெண்ட் மாடலில் என்னென்ன இருக்குது, சோஷியல் ரீஃபார்ம் மூவ்மெண்ட்ஸ் என்னென்ன, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் என்ன, இதெல்லாம் வந்து இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு நீங்கள் வந்து படிக்கணும். ஸோ வந்து இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. So current affairs plus society இந்த மாதிரி படிச்சிங்கனாலே ஒரு பவர்ஃபுல் காம்போவாக இருக்கும். ஸோ இது எல்லாருக்குமே இங்கிலீஷில் நான் போட்டிருக்கனால தமிழில் மீனிங் தெரியும் தான் நினைக்கிறேன். ரூரல் டெவலப்மெண்ட்னா என்னன்னு தெரியும், நகர்ப்புற முன்னேற்றம், அதுக்கப்புறம் வந்து சோஷியல் ரிஃபார்ம்ஸ்னால் என்னன்னு தெரியும், சமூக சீர்திருத்த இயக்கங்கள், இதெல்லாம் வந்து கம்பைன் பண்ணி தான் நீங்கள் படிக்கணும். Next mind map strategy use பண்ணி இதை வந்து ரொம்ப ஈஸியாகவே நம்ம படித்து முடிச்சிடலாம். தமிழ் சொசைட்டி டாபிக்ஸ் எடுத்துட்டிங்கன்னா culture, family, marriage, festivals, social problems, social reformers, இதை வந்துட்டு இந்த மைண்ட் மேப் வச்சு க்ரியேட் பண்ணி படிக்கலாம். மைண்ட் மேப்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து ஸ்க்ரீனில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இவ்வளோ சிம்பிளாக ஒரு ஒரு பாயிண்ட்டாக நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வேளாண்மைன்னு எழுதியிருக்கேன். வேளாண்மை தான் உங்களுக்கு முதன்மையாக இருந்துச்சு வாழ்வாதாரத்துக்கு. அப்போ அதை வந்துட்டு நான் வேளாண்மைங்கிற கீ பாயிண்ட்ஸை மட்டும்தான் எழுதியிருக்கேன். அப்போ இந்த மாதிரி தான் நீங்கள் மைண்ட் மேப் க்ரியேட் பண்ணணும். மொத்தமாக ஒரு லைனாக வந்து எழுதுனீங்க அப்படின்னா போரிங்காக இருக்கும், படிக்கவும் வந்து ஒரு ப்ரெஷராக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இன்னொரு மாடலையும் பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ளோ சார்ட்டு, இந்த மாதிரி பூ போட்டு போடுறது, இந்த மாதிரி வந்து நீங்கள் மைண்ட் மேப் க்ரியேட் பண்ணி ஒரு சப்ஜெக்ட் ஒரு டாபிக் எடுத்து படிக்கிறீங்கன்னா சீக்கிரமாக உங்களால் படித்து முடிச்சிட முடியும். லாஸ்ட் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீகால் பண்ணுறது ரொம்ப குயிக்காக வந்து முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து கம்பேர் மெத்தட். இதுதான் ஒரு பெரிய secret trick. Tamil Nadu society questions பார்த்தீங்கன்னா கம்பேரிசனில் வந்து படிக்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு traditional family versus modern family, rural society versus urban society, caste system before versus now, woman status old age versus present. இப்போ உமனுக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்துட்டு உமனை வந்து ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாங்க. இப்போ அவங்களுக்கு எவ்வளோ ரிசர்வேஷன், எவ்வளோ முன்னேற்றம், என்னென்ன சேஞ்சஸ் இருக்குன்னு பார்த்தீங்களா? முன்னாடி இருந்த காலகட்டத்தில் சிலர் காலத்தில் வந்து மதிச்சாங்க, சில மன்னர்கள் காலத்தில், சிலர் இதில் அவங்கள வந்து ஒரு பொருட்டாக இல்லாமல் அந்த மாதிரிலாம் வந்துட்டு சதி இப்படியெல்லாம் நடந்திருக்கும். ஸோ அதனால தான் சோஷியல் ரிஃபார்மர்ஸ் வந்து வந்திருப்பாங்க. ராஜா ராம்மோகன் ராய் சதியை வந்து ஒழிச்சிருப்பாங்க. இது மாதிரி பெரியார் நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்திருப்பாங்க. இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் வந்து என்னது, ஒரு உமனுக்கு உண்டான எம்பவர்மெண்ட். அப்போ நீங்கள் கம்பேர் பண்ணி படிக்கணும், முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ட்ரிக்கில் வந்து படிங்க. நெக்ஸ்ட் வந்து தமிழ் திங்கர்ஸ் வந்து நோட்ஸ் கம்பல்சரி நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எக்ஸாம்பிளுக்கு பெரியார் பற்றி, அம்பேத்கர் பற்றி, இவங்களை பற்றியெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இந்த டாபிக்ஸ்லேருந்து கொஷின் கேட்பாங்க. ஸோ இது வந்து ஒரு 3 லைனில் சொன்னால் thinker plus idea plus impact. So அவங்க என்னென்ன ஐடியா இருந்துச்சு, என்னென்ன இம்பேக்ட் வந்து உண்டாச்சு, இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மறக்கவே மறக்காது. நெக்ஸ்ட்டு வந்து past year questions 70% pattern வந்து இதில் தான் ரிப்பீட்டடாக வந்து கேட்குறாங்க. குரூப் 1, குரூப் 2, குரூப் 4லேருந்து ஓல்டு கொஷின் பேப்பரில் இந்த சொசைட்டி கொஷின்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ரிப்பீட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, இதை எடுத்து படிங்க. எக்ஸாம்பிளுக்கு social reform movements, women issues, அவங்களோட reservation, Dravidian movement, family types, இந்த மாதிரி இதில் டாபிக்னா இந்த மாதிரி டாப்பிக்கில் வந்து படிங்க. ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஒரு 5 ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து சால்வ் பண்ணுங்கள். ஸோ உங்களால் கண்டிப்பாக இந்த யூனிட் 6 வந்துட்டு ஆல்மோஸ்ட் 20க்கு ஒரு 18க்கு மேலே உங்களால் ஸ்கோர் பண்ணிட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா உங்களுக்கு அந்த பிளானும் அந்த ஸ்ட்ராட்டஜியும் தெரிஞ்சால் போதும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஐடியா தான் முக்கியம்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸ் டெய்லி பிளான். இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவும் பெஸ்ட்டான ஒரு மெத்தடு. இப்போ தமிழ் சொசைட்டி படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ் புக்கை ரீட் பண்ணுங்கள். 5 மினிட்ஸ் வந்து அதில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் எழுதுங்க. 5 மினிட்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். அப்போ ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை பார்க்கையில ஸோ இப்படியெல்லாம் நம்ம படித்ததுலேருந்து கேட்டிருக்காங்க, ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க, கூற்றுல இந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க, இன்டெரக்டாக வருது. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து படிக்கிறப்ப உங்களுக்கு வந்து ஐடியா வந்துடும், நெக்ஸ்ட் டாபிக் எந்த மாதிரி படிக்கலாம் அப்படின்றது. ஸோ ஸ்மால் ஹேபிட் தான் ஒரு பிக் ரிசல்ட்டை வந்து உண்டாக்கும், அதை புரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஷார்ட் நோட்ஸ் வந்து மேக் பண்ணுங்கள், ஒரு 2 லைன் ரிவிஷன் இருக்க மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொன்னால் அர்பனைசேஷன் என்னது, பாப்புலேஷன் மூவ், அப்புறம் வில்லேஜஸ், சிட்டிஸு, நெக்ஸ்ட் வந்து effects equal to life changes, slums, migration issues, இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மாதிரி ஒரு இப்போ எக்ஸாம்பிளுக்கு 1947 எடுத்தால் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் வருது? இது ஒரு சுதந்திர தினம் ஞாபகம் வரும். இதை யார் வாங்கி கொடுத்தா? காந்தியடிகள்னு தெரியும். இது வந்து நம்ம பள்ளியில் வந்து நம்ம கொடியேற்றுவோம் தெரியும். அப்போ அந்த ஒரு வருஷத்தை ஞாபகம் வந்ததும், அந்த ஒரு வருஷத்தை ஞாபகப்படுத்ததும் எவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து ஞாபகம் வருதுன்னு பாருங்கள். இப்போ பிரிட்டிஷ்லேருந்து நம்ம வந்துட்டு நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோம் பிரிட்டிஷ்காரங்க கிட்டேருந்து. அப்போ இது மாதிரி தான் ஒரு கரெக்டான கீ பாயிண்ட்ஸை வந்து எடுத்தோன்னே உங்களுக்கு ஹோல் விஷயம் வந்து ஞாபகத்துக்கு வரணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து நோட்ஸ் மேக் பண்ணி படிக்கணும்.
ஸோ இந்த வீடியோலேருந்து Unit 6 எப்படி படிக்கணுன்ற கிளாரிட்டி வந்திருக்கும்னு நம்புகிறேன். Hope you all like this video.
இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.